சொன்னாங்க அவங்க ஃபுல்லாவே அங்கே கிராமிய கேஆர்கே அங்கே
டேடி என்கின்ற அன்பழகன் தம்பி ஷூவெல்லாம் முத போட்டிருந்தீங்கல்ல, அந்த ஷூவெல்லாம் இங்கே கமிட்டிக்கு கொண்டு வாங்க. இங்கே நிறைய பிளேயர்ஸ் கேட்குறாங்க. நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. சகல வசதி நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். அதனால டேடி என்கின்ற அன்பழகன் ஷூவை கொண்டுட்டு வாங்க.
அதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அரசங்குடி மண்டையூர், அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் வாலியம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலியூர் எய்த்து ஆடக்கூடிய காயாம்பட்டி. நீங்க அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டைம் குறைக்கப்படும். கமிட்டியின் முடிவே இறுதியானது, உறுதியானது.
தம்பி குணா, வெளியில போக வேண்டாம், மழை பெய்யுது. உங்களுக்கு வந்து இங்கே பனியன் சாக்ஸ் ஷூ காத்து கொண்டிருக்கிறது. உள்ளே வாருங்கள். ஏழாம் நம்பர் தோனி நம்பர்.
அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த டீம் வெளில போனோம்னா உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் வாலியம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலியூர் காயாம்பட்டி. மூணு டீமும் ரெடியா இருங்க. இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. லேட்டா வந்தீங்கன்னா நீங்க லேட் பண்ண லேட் பண்ண ஒவ்வொரு நிமிஷமா குறைக்கப்படும் உங்களுக்கு. அனைத்து அணியினருக்குமே ஏழு டு ஏழு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க லேட்டா வந்தீங்கன்னா டைம் கண்டிப்பா குறைக்கப்படும்.
Third raid.
தற்போது விளையாட்டுக் கொண்டிருக்கும் அணியில் jersey number five Ashok Ashokkumar அவர்கள் டிஃபென்ஸ் பிடிச்சா ரூபாய் ஐநூறு வழங்குவோர் வக்கீல் செந்தில்குமார் பிஏபிஎல் லட்சுமணன்பட்டி. இதனைத் தொடர்ந்து அரசங்குடி விசஸ் மண்டையூர், அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் வாலியம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலியூர் காயாம்பட்டி. மூணு மூணு டீமுமே கொஞ்சம் ரெடியா இருங்க. இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. மழை வருது. ஷூ சாக்ஸ் கட்டுறவங்களா இருந்தா உள்ள வந்து கொஞ்சம் ஓரமா உட்காந்து கட்டுங்க. அடுத்த டீம்.
ஆயிப்பட்டி அணி கேப்டன் கொஞ்சம் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் விழாமடையில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு நாலாவது ரவுண்டா வச்சது இன்னும் நீங்கள் வரல. கொஞ்சம் ஆயிப்பட்டி கேப்டனு. கொக்கி பவுனு நினைவாக நல்லூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் நல்லூர். அதனைத் தொடர்ந்து அரசங்குடி விசஸ் மண்டையூர். கொஞ்சம் ரெடியா இருங்க. இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. இனாம்குளத்தூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் நல்லூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும். கமிட்டி கொஞ்சம் தண்ணி மொந்து கொடுங்கப்பா ஒரு ஆளு. ஏடா ஐம்பது பேரும் ஏறி மேல வரிசையா உட்காந்துக்கிட்டீங்க. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அரசங்குடி விசஸ் மண்டையூர் கொஞ்சம் தயாரில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் எதிர்த்து ஆடக்கூடிய வாலியம்பட்டி. அதனைத் தொடர்ந்து புலியூர் விசஸ் காயாம்பட்டி. கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா.
தம்பி, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. தம்பி, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. ஏ கமிட்டி பிரபா போக மாட்டீங்களா?
நோ ஆர்குமெண்ட், ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க தம்பி, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நடுவர்லாம் வந்து சிறப்பு நடுவர்கள், சிறப்பு நடுவர்கள், அதுலேயும் சிறந்த நடுவர்கள். நடுவரின் தீர்ப்பே உறுதியானது, அதுவே இறுதியானது. இதுவே கமிட்டியின் தீர்ப்பு.
அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் தயாராக இருக்கும்படி கேட்கின்றோம். இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. நல்லூர் பத்து வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் மூணு வெற்றி புள்ளிகளும். முதல் சுற்று பாதியில் நல்லூர் கொக்கி பவுன் நினைவாக பத்து வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் மூணு வெற்றி புள்ளிகளும். அதனைத் தொடர்ந்து அரசங்குடி விசஸ் மண்டையூர், அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் வாலியம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலியூர் காயாம்பட்டி. இந்த மூணு டீமுமே ரெடியா இருங்க, லேட் பண்ணாதீங்க, கொஞ்சம் உள்ள வந்துருங்க. கூப்பிட கூப்பிட. நல்லூர் அணியினருக்கு தயார். கொக்கி பவுன் நினைவாக நல்லூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
ஆட்டமுடிய கடைசி ஐந்தே நிமிடம். அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் ரெடியா இருங்க. கொஞ்சம் உள்ள வந்து சூக்கட்டுருங்க கட்டுறதா இருந்தா. இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க.
தூக்கம் வருதுன்னா போய் தூங்கு, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து உங்க தெரிஞ்ச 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 எந்திரிப்பாமே அப்புறம் கொஞ்சம் கேமரா வந்து வந்துருப்பாங்க. வந்து எங்க புதுசாக வந்து வேலை பார்க்குற மாதிரி அங்கே டீம் நடக்குது, பாதி முக்கால்வாசி இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு சொன்ன நீ அனுப்பிருக்கியா?
எப்படி சார் நீங்க உங்க முடிவை சொல்லி ஆட சொல்லுங்க. டெக்னிக்கல் பாயிண்ட் ஒன்று போட்டுக்கப்பா. ஏய் மாப்பிள, ஏய் டெக்னிக்கல் பாயிண்ட் ஒன்று போட்டுக்கடா. ஏய் ஹரீஸ், அவுட் ஆனவங்கள வரிசையா உட்கார வை, மத்தவங்க பின்னாடி தள்ளி நிக்க சொல்லு. ஆட்டமுடிய கடைசி நான்கே நிமிடம். கொக்கி பவுன் நினைவாக நல்லூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் ஏழு வெற்றி புள்ளிகளும். அடுத்த கட்டம் அரசங்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய மண்டையூர். கொஞ்சம் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து ஆர்வி நல்லூர் எதிர்த்து ஆடக்கூடிய வாலியம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புலியூர் காயாம்பட்டி.
அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடம். Third right. ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடம். அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த டீம் வெளில போனா உள்ள வந்துருங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. கொக்கி பவுனு நினைவாக நல்லூர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் எட்டு வெற்றி புள்ளிகளும். அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் ரெடியா இருங்க. ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம்.
அரசங்குடி மண்டையூர் கொஞ்சம் உள்ள வாங்க. மேட்ச் முடிஞ்சா அரசங்குடி மண்டையூர் உள்ள வாங்கப்பா. சூப்பர் டேக்கர் நல்லூர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் இனாம்குளத்தூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். அரசங்குடி மண்டையூர் உள்ள வாங்க.
ஆடிய ஆட்டத்தில் நல்லூர் அணி வெற்றி பெற்றது.
நல்லூர் ஜெர்சி நம்பர் அஞ்சு அசோக் அண்ணன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. இனாம்குளத்தூர் கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. நாற்பத்தாறு வருடங்களாக நல்லூர் அணிக்காக பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அசோக் அண்ணன் அவர்களை லட்சுமணன்பட்டி எல்லை இளம்புறா சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
யாராவது அடிக்க சொல்லுமா?
இனாம்குளத்தூர் கேப்டன்.